Vastu அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாருக்குமே தெரியும், செட் ஆஃப் ரூல்ஸு, சதுரம் செவ்வகமா இருக்கணும்.
ம்.
ஆனா பிஸ்னஸ் அப்படின்னு வரும்பொழுது வடமேற்கு திசையில் எந்த பொருளை நீங்கள் தயாரிக்கிறீர்களோ அந்த பொருளை வடமேற்கு திசையில் நார்த் வெஸ்ட் கார்னர்ல வச்சிட்டீங்க அப்படின்னா எல்லா இடத்துலயுமே வந்து பிஸ்னஸ் ஏன் தோல்வி ஆகுது அப்படின்னா, எல்லா ஹோட்டலுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்கிழக்கு சவுத் ஈஸ்ட் கார்னர்ல கிச்சன் இருக்காது.
ம். ம்.
Ninety nine Percent இருக்காதுமா.
okay.
இப்போ சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, மீன் வச்சா நல்லதுன்றாங்க, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது குபேர பொம்மை வச்சா நல்லதுன்றாங்க. இது மாதிரிலாம் வச்சோம்னா வந்து நம்மள மாதிரி ஒரு உலகமாக முட்டாள் உலகத்துல யாரும் கிடையாது. குறிப்பா ஒரு விஷயம், ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் கம்பெனி வச்சிருக்கோம்னா அந்த கம்பெனிக்குள்ள கோவில் வரக்கூடாது. வட்டி கொடுக்குறோம்னு வச்சுங்களேன், அவன் எவ்வளவு மனசு வெந்து நொந்து நம்மளை கரிச்சு கொட்டிட்டு தாமா அந்த வட்டி காசு தரும். அந்த வட்டியோடைய விளைவுகள் தெரியாமையே தெரிஞ்சவங்களுக்கு ரெண்டு ரூபாய் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தோமா நாங்க, எங்களை அழிச்சு ஒழிச்சு எடுத்துருச்சு.
Sri Varahi T V நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட வாஸ்து நிபுணர் jayaprakash அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்திரு காப்பு. சொல்லுங்கம்மா.
சார், பொதுவாகவே ஒரு வீட்டுக்கு வாஸ்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசிக்கா நிறைய பேத்துக்கு தெரியும். ஆனா நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றோம், ஒரு டீ கடை வைக்கிறோம், இல்ல சின்னதா ஒரு ஜவுளி கடை வைக்கிறோம் அப்படிங்கும்போது ஆஹ் நமக்கான விஷயங்கள் என்ன மாதிரியான வாஸ்துல பார்க்கணும்? ஏன்னா ஆஹ் பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆன கதையெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இதுல இதற்கும் வாஸ்துக்கும் என்ன மாதிரியான சம்பந்தம் உண்டு அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க.
அம்மா நிச்சயமா வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாருக்குமே தெரியும், செட் ஆஃப் ரூல்ஸு, சதுரம் செவ்வகமா இருக்கணும்.
ம்.
ஆனா பிஸ்னஸ் அப்படின்னு வரும்பொழுது பணம் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம்.
அப்போ நம்ம வந்து ஒரு பணத்தை போடுறோம், அந்த பணம் வந்து நமக்கு பன்மடங்கு வந்தாதான் அந்த பிஸ்னஸ்ல நம்ம ஜெயிக்கணும்னு அர்த்தம்.
ம்.
பத்து ரூபா போட்டு எட்டு ரூபா வந்தா ஃபெயிலியர், பத்து ரூபா போட்டு பதினஞ்சு ரூபா வந்தாதான் நம்ம சக்சஸ் ஆகுறோம்.
ம்.
அப்போ வாஸ்து வந்து அங்க ரோல் பிளே பண்ணுதா அப்படின்னா நிச்சயமா பிளே பண்ணுது.
ம்.
இப்போ வந்து ஒரு நிறுவனம்னு எடுத்துங்க, அந்த நிறுவனம் வந்து சதுரம் செவ்வகமா இருக்கணும், அதுக்கு தனிப்பட்ட காம்பவுண்ட் இருக்கணும்.
ம்.
ஆஸ் யூஷுவல் என்ன விஷயம்னா, நம்ம வடகிழக்குல ரிசப்ஷன் வச்சுக்கலாம், லேபரேட்டரிஸ் வந்து வடமேற்குல போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து தென்கிழக்குல கிச்சன் மாதிரி வச்சுக்கலாமா அந்த அவ்வளோ பெரிய கம்பெனிஸ்க்கு.
ஓகே. ம். ம்.
இப்போ சாதாரணமா எம்டி ரூம் எங்க வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எம்டி ரூம் ஆனது தென்மேற்கு மூலை தான் எம்டி ரூம் வரணும்.
ம். ஓகே. ம்.
ஆனா அந்த அதுதான் வந்து குபேர மூலை. எம்டி ரூம்ல நம்ம வந்து பணம் வைக்கிற கேஷ் எங்க வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடக்கு பார்த்தும் வச்சுக்கலாம், கிழக்கு பார்த்தும் வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
சார் நான் இப்போ உதாரணத்துக்கு எம்டி ரூமை தூக்கி வடமேற்குல போட்டுருவா அப்படின்னா ஆஹ் அந்த இடத்துல வந்து பிசினஸ் சரியா போகாது.
ம். ம். ஓகே. ம்.
அந்த அப்போ வந்து அந்த ஓனர் வந்து அங்க இருக்க மாட்டாரு. ஓனர் இல்லாத பிசினஸ் எப்படி இருக்கும்?
ம். ம்.
தான் தோன்றித்தனமாக இருக்கும். இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு நம்ம ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறோம். அந்த கம்பெனி வந்து கூட்ஸ் வந்து நிறைய ப்ரொடக்ஷன் ஆகுது. ப்ரொடக்ஷன் ஆகுற கூட்ஸ் வெளியில போகணும்.
ம்.
வெளியில போனா தானே துட்டு.
கண்டிப்பா.
நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அந்த ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டோர் பண்றாங்கன்னா அது எங்க வைக்கணும், எங்க வச்சா அந்த கூட்ஸ் வெளியில போகும் அப்படின்னா, நம்மளுடைய யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சொல்றேன், வடமேற்கு திசையில் எந்த பொருளை நீங்கள் தயாரிக்கிறீர்களோ அந்த பொருளை வடமேற்கு திசையில் நார்த் வெஸ்ட் கார்னர்ல வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த பொருள் வந்து விற்பனை ஆகி கொண்டே இருக்கும்.
ம். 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 ம்ஹும்.
இது வந்து மிகப்பெரிய நிறுவனங்கள், அதற்கப்புறம் வந்து ஸ்டீல் கம்பெனிஸ், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு சிமெண்ட், அரிசி, இதெல்லாம் நம்ம வந்து பேக் பேக்கா போட்டு எங்க வைக்கணும் அப்படின்னா ஒரு ஆயிரம் மூட்டை இருக்குன்னா ஆயிரம் மூட்டையும் எடுத்து போய் நம்ம வடமேற்குல வைக்க முடியாது.
ம். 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 ஓகே. ம்.
ஒரு பெரிய குடோன் இருக்குன்னா அந்த வடமேற்குல வச்சுக்கலாம்.
ம்.
இல்ல சார் எனக்கு சின்னதா இருக்கு அப்படின்னா ஒரு இருபது மூட்டையை வடமேற்குல வைங்க, அந்த மூட்டை விற்பனை ஆகி கொண்டே இருக்கும்.
ம். ஓஹோ.
ஆக ஆக அங்க மூட்டையை ஏத்திக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அப்போ நமக்கு சேல்ஸ் நடக்கும். அப்போ சேல்ஸ் நடக்கும்போது பிசினஸ் நன்றாக இருக்கும்.
ம். ம்.
எல்லா இடத்துலயுமே வந்து பிசினஸ் ஏன் தோல்வி ஆகுது அப்படின்னா வடமேற்கு மூலையை கொஞ்சம் நீட்டிடுவாங்கம்மா.
ஓஹோ. ம்.
வடமேற்கு மூலையை கொஞ்சம் நீட்டிட்டாங்கன்னா அங்க பிசினஸ் வந்து ஸ்ட்ரக் ஆகும்.
ம்.
உதாரணத்துக்கு நான் ஒரு மன்னார்குடியில வாஸ்து பார்க்க போறேன் ஒரு பெட்ரோல் பங்குக்கு.
ம்.
வடமேற்குல கொஞ்சம் நீட்டி கட்டிட்டாருமா.
ம்.
நான் சொல்றேன், எல்லாம் சுத்தி பார்த்தா எல்லாமே பக்காவா இருக்கு, பக்கா தெருகுத்து பெட்ரோல் பங்கு எல்லாம் சூப்பரா இருக்கு.
ம். ம். ம்.
நான் பார்த்துட்டு ஒரு ப ஒரு பதினஞ்சு நிமிஷம் அம்மா சும்மா உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது இந்த வடமேற்கு நீண்டு இருக்கு சார், அது ஒரு பத்து கல்ல உடைங்க என்ன.
ம்.
கிளைண்ட் சும்மா சிரிச்சாரு, என்ன சார் பணமே உள்ள வர மாட்டுது சார், உடைங்க சார், வடமேற்கு நீண்டு இருக்குன்னு உடனே அந்த வடமேற்கு செங்கலை உடைக்கும் பொழுது அதற்கப்புறம் அவருக்கு வந்து ப்ரொடக்ஷன் நல்லா இருக்கு.
ம். ம்.
அவர் அதுக்கப்புறம் ஒரு வித்தின் நாங்கள் அப்புறம் சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டோமா. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து பணங்கள் உள்ள வந்தது, ஃபோன் பண்ணி சொல்றாரு.
ஓகே. ம்.
அப்போ எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, வடமேற்கு நீளக்கூடாது, எல்லாமே ஸ்கொயர் ஆர் ரெக்டாங்கிளா இருக்கணும்.
ம். ம். ம்.
நம்மளுடைய ப்ரொடக்ஷனுடைய இது வந்து வடமேற்குல வச்சுட்டா சேல்ஸ் நல்லா இருக்கும். எம்டி ரூம் வந்து ப்ராபப்ளி தென்மேற்கு சவுத் வெஸ்ட்ல தான் இருக்கணும்.
ம். ஓகே. இது பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு இதெல்லாம் சாத்தியம். இப்ப நான் ஒரு சின்னதா ஒரு டீ கடை வைக்கிறேன், இல்ல நான் ஒரு பெட்டி கடையே வைக்கிறேன் அப்படின்னாலும் ரொம்ப சின்னதா இருக்கும். அதுல நான் கேஷ் கவுண்டர் அதுலயும் நான் எப்படி வந்து வாஸ்துபடி என்னால வைக்க முடியும்?
அது அவ்வளவுதான். அதே சின்ன கடை, அந்த சின்ன கடையில வந்து ஒரு டீ கடை அப்படின்னா டீ கடையை எங்க நடத்தலாம்?
ம்.
இப்ப தெற்கு பார்த்த இடத்துக்கு அந்த சின்ன இடத்துக்கு தென்கிழக்குல நீங்க பாய்லர் போட்டுங்க.
ம். ம்.
வடமேற்குல பாய்லர் போட்டா நல்லா ஓடும்.
ஓகே. ம்.
ஏன்னா அதுதான் ஓட்டல் சம்பந்தப்பட்டது. எல்லா ஓட்டலுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்கிழக்கு சவுத் ஈஸ்ட் கார்னர்ல கிச்சன் இருக்காது.
ம்.
நைன்டி நைன் பர்சன்ட் இருக்காதுமா.
ஓகே. ம்ஹும்.
எங்க இருக்குன்னா எல்லா ஹோட்டல் எடுத்தாலும் சரி, அது இன்னைக்கு ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்த ஹோட்டல் வந்து சரவண பவன் ஹோட்டல்.
ம்.
சரவண பவன் அண்ணாச்சி இருக்கிற வரைக்கும் நல்லா போச்சுமா. அதெல்லாம் நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், வடமேற்குல தான் கிச்சன் இருக்கும்.
ம். ம். ஓஹோ.
வடமேற்கு கிச்சன் என்பது எரிந்து கொண்டே இருக்கும்.
ம்.
நம்ம டீ காஃபி போட்டுட்டே இருக்கலாம், சமையல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ம். ம். ம்.
வீட்டுல போட்டா இருக்கிற பெண்கள் டீ காஃபியே போட்டுட்டு இருப்பாங்க.
ம்ஹும்.
அதுக்குதான் வந்து வடமேற்கு கிச்சன் ஃபார் ஹோட்டல்ஸு, தென்கிழக்கு கிச்சன் ஃபார் நம்ம வீட்டுக்கு வச்சுக்கலாமா?
ம். ஓகே.
சரிங்களா? அப்போ வந்து நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி.
ம்.
ஒரு சின்ன கடை இருக்கு சார், அந்த கடையில அந்த கடைக்கு ஏத்த மாதிரி தென்மேற்குல நம்ம கேஷ் கவுண்டர் வச்சுக்கலாமா?
ம். ம். ஓகே.
தென்கிழக்குல நம்ம வந்து பாய்லர் வச்சு கொள்ளலாம்.
ம். ம்.
அப்போ டீ ஷாப்பு நல்லா ஓடும்.
ம்.
இதே தான் எல்லா, அது நீங்க அரிசி கடையா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு பெட்டி கடையா இருந்தாலும் சரி, இதுதான் கான்செப்ட்.
ம். ம். அதே மாதிரி நான் ஒரு பிசினஸ் பண்ணக்கூடிய இடத்துல என்ன மாதிரிய பொருட்கள் வச்சா எனக்கு அங்க நல்லது, வாஸ்துபடி இந்தந்த விஷயங்கள் வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னா என்ன விஷயம்?
ஆஹ் நல்ல கேள்வி.
ம்.
என்ன வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே இப்போ சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, மீன் வச்சா நல்லதுன்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஏதாவது குபேர பொம்மை வச்சா நல்லதுன்றாங்க. இது மாதிரிலாம் வச்சோம்னா வந்து நம்மள மாதிரி ஒரு உலக மகா முட்டாள் உலகத்துல யாரும் கிடையாது. நான் ஓப்பனாவே சொல்றேன்.
ம். ம்.
ஆஹ் அதுக்கப்புறம் இந்த குபேர பொம்மை ஒட்டாய் அப்படின்ற ஒரு பேருமா, அவரை வச்சா பணம் கொட்டுமாலாம் அதெல்லாம் கொட்டாது.
ம். ம்.
மந்திரத்தில் மாங்காய் காய்க்காதுமா. நம்ம உழைப்பை மட்டும்தான் நம்பணும்.
ஓகே. ம்.
ஆஹ் ஓரளவுக்கு வாஸ்து பார்த்துக்கலாமா.
ஓகே. ம்.
வேற நான் வந்து சார் நான் வந்து சும்மா நான் வெள்ளிக்கிழமை ஆனா பூஜை போட்டுக்கிறேன்னா தாராளமா பண்ணுங்க.
ம். ம்.
சுவாமி கும்பிடுறது தவறு இல்லை.
ம்.
என்னுடைய பிஸ்னஸ் நல்லா நடக்கணும் கடவுளேன்னு சொல்லிட்டு உங்க பிஸ்னஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க.
ம்.
மற்றபடி எந்திரம், தகுடு, எனர்ஜைஸு இது மாதிரியான எந்த விஷயங்களும்
ம்.
நம்மளுடைய பிஸ்னஸ்க்கு வேலை ஆகாது. குறிப்பா ஒரு விஷயம், ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் கம்பெனி வச்சிருக்கோம்னா அந்த கம்பெனிக்குள்ள கோவில் வரக்கூடாதுமா.
ம். ஓஹோ. ம்.
நிறைய பேர் வந்து சின்னதா கோவில் கட்டுவாங்க, அது மிகப்பெரிய தவறு.
ம். ம்.
தென்கிழக்கு பூஜை அறையோ அல்லது வடமேற்குல ஒரு சின்ன பூஜை அறையோ போட்டு சுவாமி வணங்கலாமா, தவறு இல்லை.
ஓகே. நிறைய பேர் இப்போ பிசினஸ் பண்றவங்க பேர்ல லாஸும் ஆகுறாங்க. அதுலயே மறுபடியும் வர்ற பணத்தை வந்து பாத்தீங்கன்னா திருப்பி பிசினஸ்லயே தான் போடுவாங்க. அவங்களுக்கான லாபம் அப்படிங்கும்போது கம்மியா இருக்கும். இதனால கடன் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதற்கு என்ன காரணம்?
நல்ல கேள்வி. அவங்களுக்கு வந்து என்ன விஷயம்னா வடகிழக்கும் தென்மேற்கும் வந்து பாதிப்பா இருக்கும். பிஸ்னஸ்ல ஒருத்தன் தோக்குறான் அப்படின்னா அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸ்னஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணலன்னு அர்த்தமா. ரெண்டாவது, யாரோ ஒரு ஒருத்தவங்கள பணத்தால ஏமாத்திருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
மூணாவது விஷயம், அவங்க வீட்டுல வந்து தேவையில்லாத வட்டி தொழில், கசாப்பு அல்லது வந்து கலப்பட தொழில் இருக்குமா.
ம்.
இந்த விஷயம் இல்லாம ஒருத்தன் பிஸ்னஸ்ல தோக்க முடியாதுமா.
ம்ஹும்.
தோக்குறான் அப்படின்னா ஒண்ணு ஒருத்தவங்கள பணத்தால ஏமாத்திருப்பாமா, அது வந்து அவங்களுடைய குடும்பத்தை அழிச்சு ஒழிச்சு எடுத்துருமா.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கிட்டோம்னா அதை நம்ம திரும்பி கட்டணுமா.
ம்.
இந்த பிராங்க் கரன்சி கொடுக்கறது, பெருமையா உட்காந்துட்டு எல்லா சேனல்ஸ்க்கும் பேட்டி கொடுக்கறது, அதெல்லாம் வந்து பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை.
ம்.
பேங்க் கரன்சி கொடுத்துட்டாலே நீ you are totally finished.
ம். Okay.
எவ்வளோ கோடி நீ சொத்து வச்சிருந்தாலும் you are அன்ஃபிட்டுமா.
ஓகே.
அப்போ ஏமாத்தக்கூடாது அப்படின்னா நம்ம வடகிழக்கும் தென்மேற்கும் சீர்தூக்கி பார்த்து கொள்வது சால சிறந்தது. கிரட்ஜ் இருக்கக்கூடாது, வன்மம் இருக்கக்கூடாது. நம்மளுடைய பிஸ்னஸை தெரிஞ்சிட்டு இறங்க இறங்கணுமா.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஜாதக ரீதியா எடுத்தீங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் வந்து பத்துல சனி இருக்கோ அல்லது பத்துல செவ்வாய் இருக்கோ ஸ்ட்ராங்கா இருந்துன்னா அவங்கெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க, சூப்பரா பண்ணுவாங்க.
ம். ம். ஓகே. ம்.
இப்போ உதாரணத்துக்கு கும்ப லக்னமா இருந்து விருச்சகத்துல சனி இருந்ததுன்னா செவ்வாய் வீட்டுல அவங்க வந்து ஒர்க் பண்ற பீப்புள்ஸ் கிடையாதுமா, பிஸ்னஸ்க்கு உண்டான பீப்புள்ஸு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்கம்மா.
ம். ம்.
இது இதுதான் விஷயம்.
ஓகே.
நம்ம யாருமே ஏமாத்தாம இருந்தாலே, உண்மையா இருந்தாலே நம்ம பிஸ்னஸ்ல ஜெயிக்கலாம்.
ம்.
பிஸ்னஸ் அப்படின்னு வரும்போது ரெண்டே இடம் தான் நம்ம ஓவரா கான்சென்ட்ரேட் பண்ணணும், தென்மேற்கு அண்டு வடமேற்குமா.
ம். ஓகே.
வடமேற்கு தான் ஒரு பிஸ்னஸ்க்கு மிகப்பெரிய விஷயம்.
ம்ஹும். சார், அதே மாதிரி இப்போ இந்த அதிக வட்டிக்கு விடுறவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பை பின் ஏற்படுத்தும் சார்?
மா வட்டின்றது ஒரு மிகப்பெரிய கான்செப்டுமா.
ம். ஓகே.
அதுவும் வந்து உதாரணத்துக்கு நான் யாரையுமே எடுத்துக்க விரும்பலமா, நான் என்னையே எடுத்துக்கிறேன்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் நாங்கள் சூப்பராக இருந்தோம்மா.
ம்.
இதே சென்னையில் சைதாப்பேட்டையில் நாங்கள் சூப்பராக இருந்தோம். நான் வந்து ஒரு பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர்மா.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து எம்டெக் படிக்கிறேன்.
ம்.
அதற்கப்புறம் வந்து எல்எல்பி பண்ணுறேன் ராமநகராவில்.
ம்.
இவ்வளவு பண்ணி எனக்கு வேலை கிடைக்கலம்மா.
ம்.
B in Adiparasakthi engineering college Melmaruvathur.
ம்.
என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வேலைக்கு போயிட்டான், நான் மட்டும் வெட்டியா இருக்கேன்.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் அந்த டிஎஸ்ஆர்சின்னு ஒரு இது சென்னையில மெயின் ஃப்ரேம் கோர்ஸ் பண்றேன், அப்பவும் வேலை கிடைக்கல.
ம்.
எம்டெக் இந்துஸ்தான் பண்றேன், அப்பவும் வேலை கிடைக்கல.
ம்.
என்னடா இப்படிலாம் இருக்கே சரின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை தூக்கிட்டு நான் அலையாத இடமே கிடையாது.
ம்.
எல்லா இடத்துலயுமே ஜாதகம் பார்த்துட்டேன். அந்த களவாணி படத்துல சொல்லுவாங்களே, ஆடி போய் ஆவணி போய் சித்திரம் வரலட்டா, என்னது ஆடி போய் ஆடி போய் வந்தா டாப்பா இருப்பேன்னு அந்த அம்மா சொல்லும்.
ம். ம்.
அது மாதிரிதான் என்ன எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனா ஒண்ணுமே நடக்கலமா.
ஓகே.
என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, வடகிழக்கு மூலையில் யாருக்கெல்லாம் படிக்கட்டு இருக்கோ அவங்க வீட்டுல இருக்கிற ஆண் மகனுக்கு வேலை கிடைக்காதுமா.
ம்.
எங்க வீட்டுல வடகிழக்கு படிக்கட்டு.
ஓகே. ம்.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் நீங்க கேட்டது, அந்த வட்டியோடைய விளைவுகள் தெரியாமையே தெரிஞ்சவங்களுக்கு ரெண்டு ரூபாய் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தோமா நாங்க.
ஓகே. ம்.
எங்களை அழிச்சு ஒழிச்சு எடுத்துருச்சு.
ம்.
நாங்க நல்லா இருக்கோம், அது வேற விஷயம். அது என்ன அழிச்சு ஒழிச்சு எடுத்ததுன்னா, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினெட்டு வருஷம் நாங்க என்னைக்கு ரெண்டாயிரத்தி நாலுல எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் நாங்க வந்து அந்த பதினெட்டு வருஷம் அப்படியே இருந்தோமா.
ம்.
ஒரு பீக்குக்கே போக விடலை.
ம். ம்.
இப்போ நம்ம உதாரணத்துக்கு வட்டி கொடுக்குறோம்னு வச்சுங்களேன், அவன் எவ்வளவு மனசு வெந்து நொந்து நம்மளை கரிச்சு கொட்டிட்டு தாமா அந்த வட்டி காசே தருவான்.
ம். ம்.
ஏன்னா எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு திருமணம் லேட் மேரேஜ்,
ம்.
நிறைய விஷயங்கள் தவறான விஷயங்கள் நடந்ததுமா.
ஓகே. இதனால ம்.
இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த வட்டி.
ம்ஹும்.
வட்டி என்பது யாருமே செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது. வீட்டுல இருக்கக்கூடிய பெரிய ஆண் பெரிய பிள்ளைய பாதிக்கும். அது ஆண் மகனாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரிம்மா. யார் வீட்டுலலாம் வட்டி தொழில் இருக்கோ அவங்க வீட்டுல அந்த பெரிய பசங்களுடைய திருமணத்தை நைன்டி நைன் பர்சன்ட் அந்த அப்பா பாக்குறது இல்லைம்மா.
ஓகே. ம்.
ஏன்னா அந்த வட்டி தொழிலானது அவ்வளோ பெரிய விஷயம், மிகப்பெரிய டிராஸ்டிக் சேஞ்சஸை பண்ணிடுமா.
ஓ.
அதுக்கப்புறம் அந்த வட்டி தொழிலை நாங்கள் விடுறோம்,
ம்.
டோட்டலா விடுறோம்.
ம்ஹும்.
யாருமே எங்களுக்கு வட்டி தர வேணாம், எல்லாருமே அசலை கொடுத்துருங்க.
ம். ம்.
அதுல நிறைய பேர் வந்து அந்த அசலையாவது தள்ளுபடி பண்ணுவியான்னு கேட்டாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஆட்களும் இருந்தாங்க.
ம்.
அதை எப்படி தள்ளுபடி பண்ண முடியும்? வட்டி தான் தள்ளுபடி பண்ணலாம். ஸ்டில் இன்னும் எங்க என்னை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நான் வந்து அது பெருசா எடுத்துக்கலாமா. அந்த வட்டி தொழிலை ஸ்டாப் பண்றோம். ஸ்டாப் பண்ணதுல இருந்து மிகப்பெரிய ஹைக் நல்லா இருக்கு.
ஓகே. ம்.
நான் நேயர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, யாருமே வட்டி தொழில் பண்றதா இருந்தா தயவு செய்து அதை ஸ்டாப் பண்ணிடுங்க. நிறைய இந்த கரூர் பக்கத்துல இருந்து எனக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணாங்கம்மா.
ம்.
சார் நீங்க வட்டியை பத்தி பேசியிருக்கீங்க, நாங்களாம் நல்லா இருக்கோம்.
ம்.
நான் கேட்டேன், சார் உங்க பையன் எப்படி இருக்காரு அப்படின்னு. கோவப்படலை அவரு, கொஞ்சம் கஷ்டமா தான் சார் இருக்கு, வேலை கிடைக்கல அப்படின்னாரு. சார் அந்த வட்டி தான் சார் காரணம், வேலை கிடைக்காது, திருமணம் ஆகாது, எல்லா அறிவும் இருக்கும், நம்ம வந்து ஒரு குடத்துக்குள்ள வச்ச விளக்கா இருப்போமா, குன்றின் மேல் வைத்த விளக்கா இருக்கணும் அப்படின்னா மிகப்பெரிய பாவப்பட்ட தொழில் அந்த வட்டி தொழிலை பண்ணக்கூடாதுமா.
ம். ம். ஓகே. ம். ம்.
அது வந்து நம்ம முஸ்லீம்ஸ் சொல்லுவாங்க ஹராம்னுவாங்கம்மா.
ஓகே. ம்.
அதை செய்யாமல் இருந்தாலே நாங்க வாழ்க்கையில எல்லாருமே ஜெயிக்கலாம். நான் ஜெயிச்சிருக்கேன்.
சார், அதே மாதிரி இந்த அதிக கடன் வருவதற்கான காரணம் என்ன சார்? வாஸ்துபடி என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தா இந்த மாதிரி அதிக கடன் வந்துட்டே இருக்கும், அவங்களால திருப்பி அடைக்கிறதுக்கான ஒரு சூழலே அமையாம இருக்கும், என்ன காரணம் சார்?
ஒரு வீட்டுல வடக்கு மூடி இருக்குன்னு வச்சுங்க, வடக்கு வந்து ஃபுல்லா க்ளோஸ்டு.
ம்.
அப்போ அந்த வீட்டுல வந்து உங்களுக்கு வியாபாரம் இருக்காது, பணம் சம்பாதிக்க மாட்டாங்க. அப்போ வடக்கு க்ளோஸ்டா இருக்கு, அந்த வடக்குல ஒரு ஜன்னல் கூட இல்லை அப்படின்னா அங்க வந்து யாருமே சம்பாதிக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க?
ஓகே.
சம்பாத்தியம் இல்லைன்னா கடன் வாங்குவாங்க, ஊரை விட்டு மாத்தி ஓடிடுவாங்க, ஏமாத்துவாங்க.
ம்.
அப்போ யார் வீடெல்லாம் வடக்கு மூடி இருக்கிறதோ அவங்க வீட்டுல கடன் வாங்கக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க.
ம்.
யார் வீட்டுல எல்லாம் கிழக்கு ஃபுல்லா மூடி இருக்கோ அவங்க வீட்டுல குடிகாரர்கள் இருப்பாங்க.
ம். ஓகே. ம்.
அப்போ சார் எங்க வீட்டுல குடிகாரர்களும் இருக்கக்கூடாது, சம்பாதிக்கணும் ஆட்கள், சம்பாதிக்கிற ஆட்களும் இருக்கணும் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து வடக்கும் கிழக்கும் ஜன்னல்கள் இருக்கணும். அந்த ஜன்னல் வந்து திறந்தே இருக்கணும். அப்படி திறந்து இருக்கும் பொழுது குடிகாரர்கள் இருக்க மாட்டாங்க.
ம்.
வடக்கு ஓப்பனா இருந்தாலே நமக்கு சம்பாத்தியம் உண்டு, எப்படியாவது பணம் வந்துருமா.
ம். ஓகே. ம்.
எப்படியாவதுன்னா ஜி பூம்பான்னு சொன்னா பணம் வராது. வேலைக்கு போகக்கூடிய சூழலை அந்த வீடு உருவாக்கி கொடுக்கும்.
ம்.
அப்போ சார் நான் வேலைக்கு போகணும், தண்ணி அடிக்க கூடாது அப்படின்னா அதற்கு உண்டான ஒரே ஒரு சுவாமி வந்து திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அண்ணாமலையார் தான், உண்ணாமலையம்மன் தான்.
ம்.
வேற எந்த சுவாமியும் கிடையாது.
ம். ஓகே. ம். சார், அதே மாதிரி இப்ப உணவு தொழில் பண்றவங்க இந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான ஒரு தொழில் அப்படி பண்ணும்போது அதுல கலப்படம் கிடக்கிறது, அதுல வந்து கெட்டுப்போன இறைச்சியை கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணா நமக்கு என்ன மாதிரியான பாதிப்பு அது உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க?
ஃபேண்டாஸ்டிக் கொஷின்மா பவித்ரா. என்னன்னா இப்ப எல்லாருமே வந்து வாஸ்து ரீதியாவே சொல்றோமா, யாரெல்லாம் வந்து வடமேற்கு ஸ்ட்ராங்கா இருக்கோ